அமைதியா இருமா. அமைதி, அமைதியா இரு.
பாப்பா. அம்மா, உங்களை ஓய். இந்தாம்மா. தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
ஏம்மா, பகவதி, ஏய், சத்தப்படாத.
இருப்பா. ஒரு அரை மணி நேரமா. அதாவது உங்ககிட்ட வந்து நம்ம ஊரில் என்ன ஒன்று செய்யணும், என்ன செஞ்சிருக்கிற சாதனை, இதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு நம்ம அடிப்படை வசதி தேவைங்கிறது சேர்மன், ஒன்றிய சேர்மன், முன்னாள் சேர்மன் வந்திருக்கிறாரு. உங்ககிட்ட வந்து அவர் செஞ்சதும் சொல்லுவார், செய்ய போகிறதையும் சொல்றாரு. சரிங்களா?
இப்படி ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
உங்களுக்கு என்ன தேவைங்கிற அடிப்படை வசதி இப்போ சேர்மன் உங்களை கேட்பாரு. நான் என்ன செஞ்சிருக்கிறேங்கிறது
இந்த எழுத்து
இன்னொரு வாட்டியா?
எழுதி தெரிஞ்சுக்கணும்.
மாண்புமிகு தமிழக முதல்வர், கழக தலைவர், நம் உயிரிலும் ஊனிலையும் கலந்த தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் சென்று என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி மூலம் மக்களை சந்தித்து
இந்த அப்படியே பிடிச்சிக்கோ. ஃபோட்டோ எடுக்கும்போது இதை அழுத்திக்கோ.
அவர்களுக்கு என்னென்ன தேவை என்பதையெல்லாம் அறிந்து இந்த மினிட் புக்கில் பதிவு செய்து அதை நிவர்த்தி செய்யும் விதமாக இந்த கூட்டம் நடைபெறுகிறது. மாண்புமிகு முதல்வர் உங்களுக்கு தெரியும், கூட்டாத்துப்பட்டி ஊராட்சிக்கு புதுசாக டேங்க் கொடுத்தோம். பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு ரொம்ப நாளாக இடம் இல்லாமல் இருந்துச்சு, அதுக்கு ஒரு இடம் வாங்கி கட்டினோம். அதே போல் பால் சொசைட்டிக்கு புதிய கட்டடம் கட்டுறோம். 2-3 தார் சாலை நம்முடைய பகுதிக்கு வழங்கியிருக்கிறோம். அதே போல் சிமெண்ட் சாலை, paver block, drainage, borewell, motor இதெல்லாம் நம்முடைய கூட்டாத்துப்பட்டி மக்களுக்காக இதையெல்லாம் ஊராட்சியிலே செஞ்சு நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு எடுக்கும் பொழுது கொரோனா, நான் உங்களை பார்க்க முடியாது, நீ எங்களை பார்க்க முடியாது, யாராவது பார்த்தாலும் துண்டை போட்டு மூஞ்சில மூடிட்டு தான் போய் பார்த்தோம். அப்படி இக்கட்டான சூழ்நிலையில் அவர் ஆட்சி பொறுப்பு எடுத்தார். எடுத்து அந்த கொரோனாவை சரி பண்ணுறதுக்கு 1.5-2 வருஷம் ஆகி போச்சு. மிச்சம் அவர் நெகடா ஆட்சி பண்ணது 3 வருஷம், 2.75 வருஷம். அந்த 2.75 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு பள்ளி குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டம், கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000, இப்போ லேப்டாப்பு வைஃபை வசதியோடு கொடுக்குறோம். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, மகளிர் உரிமை தொகை மாதம் 1000, அதே போல் 5 பவுனுக்குள்ள நகை கடன் தள்ளுபடி, மகளிர் குழுக்களுக்கான கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி, இப்போ நம்மை காக்கும் 48, விபத்து ஏற்பட்டால் 48 மணி நேரத்துக்கு சிகிச்சை வந்து அரசாங்கமே ஏற்க அந்த திட்டம்.
அப்படியே போய் சென்ட்ரல் எடுங்க.
அதுக்கு அடுத்து அப்படி வீடு வீடாக சென்று எல்லாத்தையும் வீடு அந்த மருத்துவ வசதி இல்லம் தேடி மருத்துவம் வீடு வீடு வந்து செக் பண்ணி மருந்து மாத்திரை கொடுக்குறாங்கல்ல, இல்லம் தேடி மருத்துவம்.
நிற்காத.
அதே மாதிரி இல்லம் தேடி கல்வி. இந்த வயதான முதியோர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வீட்டுக்கே அரிசி பருப்பு மளிகை பொருள் வாங்கி கொடுத்தோம். அது மட்டுமா, மகளிர் உரிமை தொகை விடுபட்டவங்களுக்கும் இப்போ நம்ம அரசாங்கம் வந்து நீங்கள் போய் அரசாங்கத்தை தேடி கலெக்டர் ஆஃபீஸோ தாலுகா ஆஃபீஸோ தான் போய் மனு கொடுக்கணும். இங்கே அப்படி இல்லை, எல்லா அதிகாரியும் கம்ப்யூட்டர் படி எடுத்துகிட்டு வந்து நம்ம மன்றத்தில் வச்சாங்களா, முத்து மன்றத்தில் வச்சு நீ கொடுக்குற மனுவெல்லாம் வாங்கி அதை பதிவு செஞ்சு அதையெல்லாம் வந்து இப்போ விடுபட்ட கொஞ்சம் பேருக்கு இப்போ வந்திருக்குதா மகளிர் உரிமை தொகை?
ஏய், இங்க வா, பின்னாடி வா.
இதில் யாராருக்கு வந்திருக்கு? இதில் யாராருக்குமா புதுசாக மகளிர் உரிமை தொகை வந்திருக்கு? கை தூக்குங்க.
அம்மா, இந்த மாதம் 12ஆவது மாதம் தலைவர் போட்டிருக்கிறாரு, அது யார் யாருக்குமா வந்திருக்குது? இப்போ போட்டதுமா, 2 நாளைக்கு முன்னாடி.
புதுசா இப்போ இந்த மனு கொடுத்ததுக்கு அதெல்லாம் வந்திருக்கு.
எப்படி?
என்ன அமைதியா இருங்க, அமைதியா இரு.
அம்மா அம்மா ஒரு
இன்னும் யாருக்காவது மகளிர் உரிமை தொகை விடுபட்டிருந்தாலும் அதை யாராவது சொல்லுங்க.
மோய்
மீண்டும் அவர்களுக்கெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்க, அம்மா அம்மா அமைதியா இருமா, மீண்டும் அந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்க வழிவகை செய்வோம்.
பவனாமாக்கா.
இப்போ இத்தனையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 3 ஆண்டு ஆட்சியில் இதையெல்லாம் செயல்படுத்திருக்கிறார். நமக்கு
அமைதியா தம்பி, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
மத்தியில் பிஜேபி கட்சி இன்னையோட 12 வருஷம் ஆட்சி செய்யுது. முதல்வர் ஆட்சி மாதம் ஒரு 1000 ரூபாய் மகளிர் கொடுக்குறாரு. மத்தியில் இருக்கிற பிரதமர் மோடி ஒரு 200-300 ரூபாச்சும் மகளிர் கொடுக்குறாரா? இல்லை மாதம் ஒரு 100 ரூபாயாச்சும் கொடுக்குறாரா?
இங்கே.
அவங்க செஞ்சதெல்லாம் என்னன்னா, பெட்ரோல் விலை ஏற்றுறது, டீசல் விலை ஏற்றுனாங்க,
நான் சொல்றதை கேளு. டேய், ஏடா சொல்ற பேசுறது கேளுங்க, அப்பதான் சரியா இருக்கும்.
கேஸ் விலை ஏற்றினாங்க, கேஸ் விலை ஏற்றினாங்க, ஜிஎஸ்டி வரி.
இங்கே.
இப்போ நீ எது சோப்பு வாங்கினா அதுக்கு 10 ரூபாய் சோப்பு வாங்கினா 18 பைசா டாக்ஸ், அப்படி 18% ஜிஎஸ்டி வசூல் பண்ணி, சரி இதெல்லாம் தான் வசூல் பண்ணுறியா? அதில் எங்கள் தமிழ்நாட்டுக்கு நம்ம இங்கே தமிழ்நாட்டு மக்கள் வாங்குற பொருள் தானே வரி, அதில் தமிழ்நாட்டுக்கு உரிய பங்கை கொடுக்கணும்னா எங்கே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே ஒன்லி வசூல் மட்டும் பண்ணி இந்திக்காரங்க ஆள்ற மாநிலத்தில் கொடுக்குறாங்க. இதே தான் 3 வருஷமாக தமிழ்நாட்டுக்கு மோடி எந்த நிதி உதவியும் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசான்னு வழங்கல. ஆனால் இங்கேருந்து பணம் மட்டும் வாங்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் என்ன பிரச்சனைன்னா, மும்மொழி கொள்கையில் கையெழுத்து போட்டு உனக்கு பணம் தரேங்கிறாங்க. நான் சொல்கிறதுக்கெல்லாம் நீ கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடணும். நாங்கள் டெல்லியிலேருந்து எதை சொல்கிறோமோ அது கையெழுத்து போட்டீங்கன்னா உனக்கு நிதி, கையெழுத்து போடனா நிதி இல்லை. சரி என்ன சொல்கிறேன்னா, மும்மொழி கொள்கைன்னா என்னன்னா ஹிந்தி கட்டாயமாக்கணுங்கிற. அப்படி நம்ம ஊரில் வாத்தியாருங்களுக்கே ஹிந்தி தெரியாது.
போதும், கட் பண்ணுறேன்.
அவங்க வந்து வாத்தியாருக்கு ஹிந்தி தெரியாதப்பா, அந்த பசங்களுக்கு ஹிந்தி படிக்க வச்சு அவன் அதை விளங்கி அவன் பரீட்சை எழுதி எப்படி ஹிந்தியில் 100க்கு 90 பேர் ஃபெயில் ஆகிடுவாங்க.
போதும், எல்லாம் அப்படி அடிச்சாச்சு, போதும். சும்மா வந்து கிட்ட விட்றேன். வா, இங்க வா.
நம்ம பசங்க. அப்பா ஒரு வருஷம் இப்படியே தான் அங்கே வந்து மதவாதம் RSS அவன் நாட்டு கொள்கையெல்லாம் இங்கே ஏற்றுக்கணும்னா நம்ம நாட்டோட கலாச்சாரம் வேற, பண்பாடு வேற, நம்ம தமிழகத்துக்கு உரிய மரியாதை வேற. அவன் சொல்றதெல்லாம் கண்ண மூடி கையெழுத்து போட முடியாது, இதெல்லாம் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம முதல்வர் வந்து அதெல்லாம் மத்திய அரசு அவன் சொல்கிற கையெழுத்தெல்லாம் போட முடியாது போயான்னு சொல்லி, நீ சொல்கிற திட்டத்தையும் ஏற்றுக்க முடியாது, நீ சொல்கிற இடத்துலையும் கையெழுத்து போட முடியாதுன்னு திருப்பி அனுப்பிவிட்டாரு. இப்போ ஹிந்தி படி, சரி ஹிந்தி படித்தா அவன் வடநாட்டில் வேலை கிடைக்குமா, வெளிநாட்டில் வேலை கிடைக்குமான்னு பார்த்தா வடநாட்டில் இருக்கிறவங்களாம் நான் அன்றைக்கி பார்த்துட்டு அந்த இரும்பு கம்பெனியில் இங்கே வந்து வேலை செய்கிறான்.
அம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
ஹிந்தி படித்தவன் எங்கே வந்து வேலை செய்கிறான்? ஆணிப்பட்டையில் தான் இங்கே ஆணி அடிச்சுட்டு கிடக்குறான். ஹிந்தி படிச்சவனோட நிலைமை இப்படி. சரி, ஹிந்தி நம்ம ஆளுங்க போய் வடநாட்டுக்கு எவனும் பொழப்பு தேடி போகல, ஒருத்தன் கூட தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தன் கூட போகல. ஆனால் ஹிந்தி படித்தவனும் வடநாட்டுக்காரனும் இங்கே வந்து நம்ம ஆணிப்பட்டையில் ஆணி அடிச்சுட்டு கிடக்குறான்.
கொண்டு வச்சு கொண்டு வச்சு
இன்னைக்கு இப்படி இருக்கும்போது தான் மாண்புமிகு முதல்வர் வந்து இங்கே 1 கோடி பேர் இருக்கிறான் பார்த்து மட்டும். இன்னைக்கு என்ன சொல்லணும்னா, அந்த தம்பி என்ன உன் பேர் என்ன?
என் பேர் தமிழ்ச்செல்வன். தமிழ்ச்செல்வன்.
தமிழ் செல்வன். இப்பெல்லாம் SIRனு ஒன்று கொண்டு வந்தாங்க. ஆதார் கார்டு மோடி தானே கொடுத்தாரு, இந்தியாவுக்கே செல்லுன்னு தானே சொன்னார், எல்லாத்துக்கும் செல்லுன்னார்ல. ஓட்டு சேர்த்துறதுக்கு மட்டும் என் சேர்த்தாரு?
அந்த பக்கம் கொஞ்சம் திருப்பி எடுங்க கேமரா.
ஓட்டு சேர்த்துறதுக்கு ஓட்டு செல்லாது,
அந்த பக்கம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
அவரு கேட்க மாட்டாரு நம்ம மேல.
ஆதார் கார்டு செல்லாது, ரேஷன் கார்டு செல்லாது, எதுவுமே செல்லாது.
ஏ சேர்மன் பேசுகிறேன், இவர் தானே அங்கே போனால் தெரிய மாட்டேது.
இப்போ என்னதான் இதெல்லாம்? அவன் தம்பி வந்து 2002அப்பா, 2002ல அவன் எங்க இருந்தான்?
2002ல ரெண்டுல
ரெண்டுல. அப்ப தம்பி பிறந்துட கூட மாட்டான். அப்படி 2002ல ஏன் 20 20 20 23 வருஷம்.
13 வருஷத்துக்கு முன்னாடி, 23 வருஷத்துக்கு முன்னாடி.
அப்ப 23 வருஷத்துக்கு முன்னாடி தம்பி பிறந்துட கூட மாட்டான்ப்பா.
பையன் கூப்பிட்றாரு, மீட்டிங் நடத்துது, கூப்பிட்றாரு.
அப்போ உங்க அப்பா எங்க இருந்தாரு, எந்த தொகுதியில் இருந்தாரு, அந்த வரிசை எண் என்ன, அந்த வரிசை எண்ணில் அந்த பாகத்துல வரிசை எண் என்ன, பாட்டம்பாட்டி பேரு என்ன, இதெல்லாம் எதுக்கே அது வந்து விசாரி, அம்மா அமைதி வீட்டில் வந்து விசாரி, உண்மையாக இருந்தால் சேர்த்து, இல்லைன்னா சேர்த்தான் போ.
இது கேளுமா, கேளுமா.
இன்னைக்கு எதை எதையோ எல்லாம் எது கேட்குறேன்னா நம்ம ஓட்டெல்லாம் நீக்கி விட்டு இந்திக்காரனை வந்து சேர்த்து, இப்போ எப்படி அங்கே டெல்லியிலலாம் குத்தலாட்டம் பண்ணி அந்த முதல்வர் மேலே கேஸை போட்டு குத்தலாட்டம் பண்ணி ஜெயிச்சானுங்க. அதே மாதிரி அங்கே சிபுசோரன் ஒரு முதல் மந்திரி மேலே கேஸை போட்டு அவனுங்க எல்லாம் பிடிச்சி.